Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஃபென்சிங்கோட முப்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. தார் ரோடு பேஸுங்க. கிழக்கு பார்த்து வந்துருங்க. முப்பது அடிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டுக்கு அறுபது அடி ரோடு ஃபேஸ் வருங்க. நல்ல சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. அந்த டெம்பிள் தெரியுறதா வில்லேஜுங்க. அதை ஒட்டியே bus stop, bus route, school எல்லாமே இருக்குங்க. அதுலேருந்து ஒரே பூமி தான் தள்ளி வருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா சேல் ஆயிடுச்சுங்க. அவங்க எதோ கம்பெனி கட்டுறாங்க. அதை ஒட்டியே அந்த லேண்டு வந்துருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. ஊரடி பூமியாக வந்துருங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குங்க. நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் வில்லேஜ் ஒட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த வாங்கலாங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ஸ்டேட் ஹைவேல குண்டட ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டட ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பூமி கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் வந்தீங்கனாலும் வரலாங்க. அது வழியாக பெரியவட்டி வந்து பெரியவட்டிலேருந்து ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டர் வருங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே ரொம்ப பக்கங்க. பஸ் ரூட்டில் இருக்குதுங்க. ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. மொத்தமாக முப்பது சென்ட்டுமே பதிமூணு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஏரியா அதிகமாக இருக்கிறனால எடுத்துக்கலாங்க. பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. பக்கத்தில் இருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தேழு லட்சம் சேல் ஆயிடுச்சுங்க. அதை ஒட்டி அந்த லேண்டை வந்துருங்க. ரேட்டு கம்மியாக தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.